அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீனோட தலை எடுத்து வச்சுருந்தோம் வறுத்துட்டு, அந்த தலை குழம்பு வைக்க போகிறோம். மீன் தலை குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மீன் வறுத்த எண்ணெய் ஊற்றியிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் ஒரு நாலு வெந்தயம் போட்டுக்கலாம். இவ்வளோதான், நாலு வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். நாலு வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் பொரி பொரிஞ்ச பிறகு தான் நாலு பூண்டு போட்டுக்கலாம். முழு பூண்டு, வெள்ளை பூண்டு போட்டு, இது மீன் வறுத்த எண்ணெய், அதனால தான் இது இப்படி கலராக இருக்குது. மீன் வறுத்த எண்ணெய் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் பூண்டு வதங்கின பிறகு இது சின்ன வெங்காயம், இது கொஞ்சம் பூண்டு வதங்கிடுச்சு. மண் சட்டியில் விறகடுப்பில் மீன் குழம்பு செஞ்சால் சூப்பராக நல்லாயிருக்கும். இது மாதிரி கொஞ்சம் வதங் வெந்த பிறகு இது பாருங்கள், சின்ன பூ வெங்காயம் இது உரித்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதில் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. வெங்காயம் வதங்கட்டும் கொஞ்சம். பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போது கலருக்காக கொஞ்சோண்டு கார மிளகாத்தூள், சிகப்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம் கலருக்காக. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் போட்டுக்கலாம். இது வந்து இது வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த அரைச்ச பேஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். இதை அரைச்சி போட்டோம்னா கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் கூடுதலாக வரும். இது கொஞ்சம் வதங்கிட்டு இதில் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம்.
குழம்பு மிளகாத்தூளும் சாம்பார் பொடியும் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டுக்கலாம். நான் ஒவ்வொன்றா தான் போட்டு வதக்கிறது. இது கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு தனியாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இது மாங்காய் நான் இப்பயே போட்டுக்கிறேன். இந்த மாங்காய் வந்து கரையாது, அதனால் இப்பயே போட்டுக்கிறேன். இது கரையாது, இந்த மாங்காய் கல்லாட்டம் இருக்கும், அதனால் பயப்படாமல் நம்ம போட்டுக்கலாம். இது எவ்வளோ வெந்தாலும் கரையாது இந்த மாங்காய். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு விட்டு வரட்டும். வதங்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதில் இஞ்சி பூண்டு போட ஃபஸ்ட்டு மறந்துட்டேன், அதுக்கப்புறம் நான் போட்டுட்டேன், அது பிடிக்கல. எண்ணெய் இப்படி பிரிஞ்சு வரணும். இப்படி பிரிஞ்சு இருக்கு பாருங்கள், அப்படி பிரிஞ்சு வரணும். இந்த சமயத்தில் புளி கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு ரொம்ப புளிப்பு தேவையில்லை. இந்த மாங்காயில் புளிப்பும் இறங்காது. அந்த ஒட்டு மாங்காய்னா புளிக்கும், இதில் புளிப்பு இறங்காது. அதனால் நம்ம தேவையான அளவுக்கு புளி போட்டுக்கலாம். கடைசியில் தான் போடுவோம் மாங்காய். நம்ம ஒட்டு மாங்கான்னா இந்த மாங்காய் வந்து வே சரியாக கரையாது நல்லா, அதனால் முதல்லயே நான் போட்டேன். புளி கரைசல் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிக்சி ஜார் கழுவி கூட ஊற்றிடலாம். வேஸ்ட் பண்ண வேணாம் மசாலாவை. இன்றைக்கி ஆக்கி நாளைக்கு வச்சுட்டா மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த மண் சட்டியில் நெருப்பில் அப்படியே விட்டுட்டோம்னாக்கா நல்லா கொதித்து சூப்பராக இருக்கும். புளி கரைசலும் இந்த மசாலாவோட தண்ணியும் இப்படி சுற்றிரும் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம், இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலா வதங்க போட்டிருந்தோம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இதில் வெந்தய பவுட்ரு வெந்தயத்தூள் கொஞ்சம் அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக. இது சீரகப்பொடி, இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நல்லாயிருக்கும் சீரக பொடியெல்லாம் போட்டால். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம மீன் போட்டுக்கலாம். இவ்வளோ இருந்தால் போதும். கொதிக்கட்டும், மீன் போடலாம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, கொதிச்சிடுச்சு. நம்ம ஓவ மீன் வாங்கியிருந்தோம் ஒரு நாள், வறுத்துட்டு தலை மட்டும் வச்சுருந்தோமா, அந்த போடுறோம், நல்லாயிருக்கும். இது மாதிரி இது இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் நீங்களும். இது செஞ்சு இதை இப்போ மீன் போட்டு நான் இந்த அடுப்பில் அப்படியே புழுங்க விட்டுருவேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அப்புறம் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த இந்த வால் பகுதியெல்லாம் இருந்தது பாருங்கள். இந்த வால் மண்டை நல்லாயிருக்கும். இது போட்டு இது இப்படியே செஞ்சு விட்டுடலாம். இது இப்படியே அழுத்தி விட்டுட்டோம்னா அது வெந்துடும். இது நம்ம நெருப்புலேயே அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நெருப்பில் அப்படியே விட்டுடலாம், நல்லாயிருக்கும். பார்ப்போம், இது அப்படியே புழுங்கட்டும். இதில் ரெண்டே ரெண்டு மத்தி, சும்மா ரெண்டே ரெண்டு மத்தி போட்டுக்கலாம். இது கொதிக்கட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வெந்து முடியட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லாவும் வெந்திருக்கு. ரொம்ப அழகாக இப்படி விட்டுக்கலாம். நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா இருக்கா? அந்த தலையெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். இது மாதிரி போட்டு குழம்பு செஞ்சுட்டு டிஃபனுக்கு கூட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கு சாப்பிட்லாம். வேஸ்ட் பண்ணாமல் இதை மாதிரி செஞ்சுருங்க. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துஆ செய்கிறோம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ்.